சாணக்கியா அந்த ஒரு சேனலும் தினமலரும் இருவரும் சேர்ந்து நடத்திய அந்த கருத்து கணிப்பு இப்போ வந்து மக்கள் மத்தியில கொஞ்சம் பேசும் பொருளா இருக்கு. அதிக அளவு அதிமுகவுக்கு மக்கள் மத்தியில வரவேற்பு இருக்கிறதா வந்து அந்த கருத்து கணிப்புல வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
ஏடிஎம்கேவா இருக்கட்டும், டிஎம்கேவா இருக்கட்டும், யாரு வெற்றி பெற்றாலும் 2000 ஓட்டு சதவீதத்துல 2ல இருந்து 4% தான் வெற்றி இருக்க போகுதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதைத்தான் பாண்டியா அவர்களும் சொல்றாரு, அதைத்தான் தினமலரும் சொல்றாங்க. அதனால இதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது உண்மைன்னு வர்றதுக்கு இதுதான் தேர்தலில் பிரதிபலிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குன்ற. பட் ஆனா அதிமுக வெற்றி வாய்ப்பு பெறுவது உறுதியாகி விட்டது மேம், ஏறக்குறைய உறுதியாயிருச்சு.
எப்படி சார் இவ்வளவு கான்பிடண்டா சொல்றீங்க?
அதுதான் மேம். இப்போ இதை பாத்தீங்கன்னா பண்ருட்டியில ஒரு விவசாய குடிமகனை 70 வயது அவருக்கு கொளுத்தி அப்படி ரோட்ல நடக்க விடுறாங்க. டிஜிபியை போடுறதுக்கு இன்னும் வந்து இவர்களுக்கு அதாவது ஆதரவாக இருக்கக்கூடிய டிஜிபி கிடைக்கலன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. யாரு? தமிழக அரசாங்கம். இப்போ அதனால அந்த நீட்சியாக ஒரு சடலத்தை தேடுவதற்கு 3 நாட்கள் 50 போலீசாரை வச்சு தனிப்படையை வச்சு 3 நாட்கள் ஒரு சடலத்தை தேடி இருக்காங்க. திமுக அந்த 200 ஊப்பின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க எல்லாம் சொல்றதுல எந்த தப்பும் கிடையாது. எழுதியிருக்கானே ஒருத்தன், செத்தவன் பீகார்காரன், கொன்னவனும் பீகார்காரன் தான், இதுல என்ன திமுக திமுகன்றீங்க, இதுக்கும் டிஎம்கே சம்பந்தமே இல்லைன்றாங்க.
மனிதாபிமானம் அப்படின்ற ஒரு விஷயம்.
கிடையாது மேம். டிஎம்கே காரனுக்கு மனிதாபிமானம் இருந்தா அவன் ஒரு தடவை ஜெயிச்சு மறு தடவை கட்சி ஜெயிச்சிருப்பான்ல.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
இப்போ இந்த சாணக்கியா அந்த ஒரு சேனலும் தினமலரும் இருவரும் சேர்ந்து நடத்திய அந்த கருத்து கணிப்பு இப்போ வந்து மக்கள் மத்தியில கொஞ்சம் பேசும் பொருளா இருக்கு. ஏன்னா இப்ப அதிக அளவு அதிமுகவுக்கு மக்கள் மத்தியில வரவேற்பு இருக்கிறதா வந்து அந்த கருத்து கணிப்புல வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. எதிர்கட்சியா இருக்கட்டும், இல்லைன்னா மக்கள் விரும்பக்கூடிய முதல்வர் யாரா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து முதலிடத்துல வந்து அதிமுக தான் இருக்கிறது அப்படின்றத பார்க்க முடியுது. இரண்டாவது இடத்துல பாத்தீங்கன்னா திமுக. அதாவது ஒரு சில இடத்துல அதிமுக திமுகவுக்கும் 2%, மேக்சிமம் 2% தான் டிஃப்ரெண்ட் இருக்கு. ஆனா முதல்வர் வேட்பாளருக்கு முதல்வர் இப்ப இருக்கக்கூடிய முதல்வருக்கையும் வந்து மக்கள் அதிக அளவுல ஆதரிச்சிருக்காங்க. இவங்களுடைய கருத்து கணிப்பை நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
மேம். அதாவது இப்போ ஸ்பிக் மீடியாலேருந்து இன்னொரு கருத்து கணிப்பு வந்தது. ஸ்பிக் மீடியா அண்ட் இடம்பலம் சேர்ந்து ஒரு கருத்து கணிப்பு வந்தது. இப்போ அரங்கராஜ் பாண்டிய அவர்களும் தினமலரும் சேர்ந்து இது ஒரு கருத்து கணிப்பு இருக்குது. நீங்கள் லயோலாவோட கருத்து கணிப்பு, லயோலாவுடைய முன்னாள் மாணவர்கள் இருக்கக்கூடிய கருத்து கணிப்பு ஒவ்வொரு எலெக்ஷனப்போ வரும். ஒவ்வொரு எலெக்ஷனப்போ வரும். பாராளுமன்ற எலெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷனாக இருக்கட்டும், எல்லா எலெக்ஷனுக்கும் வரும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லயோலா எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், 2011, 16, 21, 26 ஓகேங்களா.
ஏறக்குறைய 2006 ஆறையும் சேர்த்துக்கோங்க, 2006, 2011, 2016, 2021 எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த 4 தேர்தலில், அந்த 4 தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4 தேர்தல்லையும் திமுக தான் வெற்றி பெறணும்னு அவங்க சொன்னாங்க. பட் ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2001லேருந்து 3 முறை வென்றது வந்து அதிமுக தான். 5 தேர்தலில் 3 தேர்தலில் வென்றது ஆனால் இந்த 5 தேர்தலும் 4 தேர்தலும் சரி 5 தேர்தல் அவர்கள்
இல்ல சார், நீங்க சொல்லக்கூடியது இந்த லொயலாவுடைய கருத்து கணிப்பு இல்லையா?
லோயாவுடைய நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு அதுலேருந்து ஆரம்பிக்கிறேன். அதாவது 2001லேருந்து கிட்டத்தட்ட 5 தேர்தல், ஒரு 1, 6, 11, 16, 2021, அந்த 5 தேர்தல்களிலும் அவங்க சொன்னது என்னன்னா டிஎம்கே தான் வெற்றி பெறும்னு சொன்னாங்க. ஆனால் அந்த 5 தேர்தலிலும் 3 தேர்தலில் வெற்றி பெற்றது அதிமுக. இப்போ என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி சர்வே வந்து ஒரு சில சர்வே முடிவுகளை வச்சு நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, இவன் அதிமுகவுக்கு ஆதரவாக சர்வே எடுத்திருக்கான், இவன் திமுகவுக்கு ஆதரவாக சர்வே எடுத்திருக்கான் அப்படிம்போம். நான் என்ன சொல்றேன்னா, சர்வே முடிவுகளை விட சர்வே முடிவுகளையும் தேர்தல் முடிவுகளையும் ஒப்பிட்டு பார்த்து யார் நியாயமா இருக்கான்னு நம்ம பார்ப்போமேன்றேன். அப்படிங்கும் பொழுது இந்த லொயலாவினுடைய சர்வே முடிவுகளும் தேர்தல் முடிவுகளும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது 3 முறை வந்து அதிமுக ஜெயிச்சிருக்கு, 3 முறை இவங்களுடைய தேர்தல் இவங்களுடைய சர்வே ரிசல்ட் தோத்துருக்கு. 5 முறையில சும்மா எல்லா நேரமும் அதிமுக தோத்துரும், டிஎம்கே தான் ஜெயிக்கும், கலைஞர் தான் வந்து முதல்வர் ஆவார், கலைஞர் தான் முதல்வர். அதுவும் குறிப்பா 2011 2016 இருக்கு இல்லைங்களா, 2016ல கிட்டத்தட்ட ஒரு 17 தொகுதிகளில் அதிமுக டெபாசிட் போகணும்னு எழுதியிருந்தாங்க 2016ல.
16ல
2016ல இரண்டாவது முறையா சிஎம் வந்தாங்க புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள். அதிமுக அவ்வளவு பெரிய வெற்றி பெற்றது. இவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 201 தொகுதியில திமுக ஜெயிக்கும்னு சொல்லியிருந்தாங்க 2016ல. என்ன நடந்தது நமக்கு தெரியும். ஸோ இதே மாதிரி தான் மேம் இன்னைக்கு. இப்போ இன்னைக்கு வந்து தினமலர் அண்ட் ரங்கராஜ் பாண்டே அவங்க ஒரு சங்கி, அவங்க NDA கூட்டணிக்கு ஆதரவாக இன்னைக்கு எழுதியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்பிக் மீடியாவும் வளமிடமும் அவங்க ஒரு சங்கி, அவங்க வந்து காசு கொடுத்து அதிமுக ஆதரவாளி இல்லை.
காசு கொடுத்திருக்கிறதா வந்து சொல்றாங்களே, இது உண்மைதானா? ஏன்னா தினமலர் வந்து அந்த மாதிரியான விஷயங்களை செய்யுமா அப்படின்ற, ஏன்னா சாணக்கியா ஓகே, நம்ம அவங்களுடைய ஸ்டாண்ட் என்னன்றது நமக்கு தெரியும்.
நான்
தினமலர் வந்து ஒரு பொதுவான சேனல், அந்த பொதுவான சேனல் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
அதுதான் நான் சொல்றேன். இப்போ நீங்க நம்ம இப்போ நான் இல்லாம நீங்க இருக்கும்பீங்க, அவ்வளவுதான். நம்மளுடைய அனுமானங்களை விட்டுட்டு என்ன தேர்தல் முடிவுகள்னு வெயிட் பண்ணுவோன்றேன். இதுல இந்த 2 பேரோடதுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நியாயமா இருக்கிற மாதிரி பாக்குறேன். நான் ஒரு 2 எடுத்துக்காட்டு சொல்றேன் மேம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பத்மநாபபுரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, பத்மநாபபுரம் வந்து ஏறக்குறைய அது வந்து இந்துக்கள் அதிகமா இருந்த அந்த ராஜாவினுடைய ஆட்சி ஆண்ட ஒரு தொகுதி. அதுல கோயில்கள் நிறைய இருக்கு. பத்மநாபபுரம் கோயில் ரொம்ப ஃபேமஸ். ஸோ அப்படிலாம் அந்த கோயில்களை வைத்து ஒரு காலத்துல வந்து விஸ்வ இந்து பரிஷத்துல ஒருத்தர் பயணிச்சவர் இண்டிபெண்டா நின்று ஜெயிச்சார் 84, 1984ல. 1977, 80, 84 தேர்தல் பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் அவருடைய தேர்தல். இந்த மூணுமே தமிழ்நாட்டில் அது எம்ஜிஆர் தேர்தல், தமிழக தேர்தல்ன்றதை விட அப்போ கூட எம்ஜிஆரால கூட ஜெயிக்க முடியாத ஒரு தொகுதி அது பத்மநாபபுரம் தொகுதி. இந்துக்கள் அவ்வளவு ஸ்ட்ராங்கா அவ்வளவு அங்க உள்ள ரொம்ப லோக்கலா யார் வந்து தனக்காக வேலை பார்க்கறாங்களோ அவங்களுக்கு தான் போட்டுவாங்க. குறிப்பா அந்த இடத்துல ஜனதா கட்சி ஜெயிச்சது அப்ப அந்த ரெண்டு தேர்தல்லையும். அது போய் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஒருத்தர் ஜெயிச்சார். இதுதான் வரலாறு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு முதல் முதலாக இது கொடுத்தது யாருன்னா, சீட்டு கொடுத்தது யாருன்னா பத்மநாபபுரம் தான். ஜெயிக்க வச்சது யாருன்னா பத்மநாபபுரம் தான். அப்படிப்பட்ட ஒரு ஊர் மேம். அதுக்கப்புறம் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 எப்படின்னா கிறிஸ்தவ நாடார்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா, கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. இப்போ அவங்க ஒரு பிளான்டு ஸ்ட்ராட்டஜைஸ்டு ஒரு அஜெண்டான்னு சொல்றதோட ஸ்ட்ராட்டஜைஸ்டு ஒரு ஆக்ஷன் பண்ணுவாங்க. என்னன்னா, இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு தொகுதியில வந்து கிறிஸ்தவர்கள் வந்து கம்மியா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு ஒரு பிளான்டு மைக்ரேஷன் பண்ணுவாங்க மேம். அந்த இடத்துல குடிபெயர சொல்லுவாங்க, குடி அமர்த்துவார்கள். இது ரொம்ப பிளான்டா பண்ணுவாங்க. அப்படி பிளான்டா அந்த டார்கெட்டடா ஒரு ஆக்ஷன் பண்ணி இன்னைக்கு பத்மநாபபுரம் வந்து மனோ தங்கராஜோட கண்ட்ரோல்ல வந்துருச்சு. மனோ தங்கராஜ் கிறிஸ்தவர், திமுக, அவருடைய கண்ட்ரோல் வந்துருச்சு. அவருடைய கண்ட்ரோல்ல கையேறக்குறைய 2-3 தேர்தல்கள்ல அவங்களுடைய வெற்றி வாக்கு அப்படின்றது வந்து ஒரு நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு டிஎம்கேக்கு, ரைட்டுங்களா? அப்ப இது நடந்திருக்கு. இப்ப டிஎம்கேயோட கண்ட்ரோல் வந்துருச்சு. இந்த மனோ தங்கராஜ் மேல பல பிரச்சனைகள் இருக்கு, அவர் மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. நம்ம தொகுதிக்கு தேவையான எதுவும் செய்ய மாட்டாரு, தொகுதியிலே இருக்க மாட்டாரு. இன்னும் அவர் மேல வேற தேவையில்லாத அலிகேஷன்ஸ்லாம் இருக்கு, செக்ஸ் அலிகேஷன்ஸ்லாம் இருக்கு. இதெல்லாம் மீறியும் அவர் மேல ஒரு அதிருப்தி தொகுதி வாரியா இருக்கு மேம். தொகுதியில, ஏன்னா நான் வந்து அந்த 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 பகுதியை சேர்ந்த, திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த, எனக்கு தெரியும். நான் அதனால சொல்றேன். அதை மீறியும் இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா இவங்க போற போக்குல குத்து மதிப்பா 19 ஏதாவது ஒன்று சும்மா ரிசல்ட்டுன்னு ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா, அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா இந்த தடவை அந்த அதிருப்தி இருக்கு, அந்த அதிர்வலை இருக்கு, அதனால வந்து இந்த தடவை அங்க வந்து டிஎம்கே ஜெயிக்க வாய்ப்பு இல்லை, அந்த அங்க வந்து ஏடிஎம்கே தான் ஜெயிக்க வாய்ப்புன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனா மாறாக டிஎம்கே தான் ஜெயிக்கணும்னு எழுதியிருக்கான். ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவனுக்கு சாதகமா இருக்கக்கூடிய தொகுதிகள்லயே, அதாவது பாஜக NDA கூட்டணி அதிமுகவுக்கு சாதகமா இருக்கக்கூடிய ஒரு சில தொகுதிகள்லயே வந்து அகைன்ஸ்டா எழுதியிருக்காங்க. அப்ப நான் இதெல்லாம் வச்சு கொஞ்சம் கிரெடிபிலிட்டி இருக்குன்னு நான் நினைக்கிறேன் மேம். ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணுவோம், ரிசல்ட் எப்படி வருதுன்றதை பார்த்துட்டு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 தொகுதிகளில் வந்து ஒரு 2000 ஓட்டு
சார், நீங்க இவ்வளவு விஷயங்களை வந்து ஆதாரப்பூர்வமா சொல்றீங்க. ஆனா ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்றாங்க இதற்கு எல்லாம் ஆதாரம் என்னிடம் இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்.
இல்ல, அவர் ஆதாரம் என்ன இருக்குன்னா போய் இப்போ ஒருத்தரை சந்திச்சு நம்ம வாங்குவோம் இல்லையா, அதை சொல்றாரு. இப்போ அவர் 1000 பேரை சந்திக்கிறேன்.
இல்ல சார், அது பெரிய ஒரு விஷயம் தானே சார். அது வந்து மக்களுடைய ஒரு கணிப்பு தானே, மக்களுடைய ஒரு அனுமானம் தானே.
அது இப்போ அதுதான் மேம், அது நடக்கிறது. இப்போ நான் அதான் சொல்றேன், நான் வந்து அது கரெக்டு தான் நான் சொல்லவே இல்லை. நம்ம கன்க்ளூஷனுக்கே வர வேணான்ற, நீங்களும் நானும் கன்க்ளூஷனே வரணும். நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, என்னுடைய அனுமானத்தின்படி நான் அது வந்து ஒரு 2000 ஓட்டு தான் டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் ஒரு 60 தொகுதிகளுக்கு மேல டிஃபரன்ஸ் இருக்கும். அது எய்தர் ஏடிஎம்கேவா இருக்கட்டும் டிஎம்கேவா இருக்கட்டும், யாரு வெற்றி பெற்றாலும் 2000 ஓட்டு சதவீதத்துல கிட்டத்தட்ட 2ல இருந்து 4% தான் வெற்றி இருக்க போகுதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதைத்தான் பாண்டிய அவர்களும் சொல்றாரு, அதைத்தான் இது தினமலரும் சொல்றாங்க. அதனால இதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது உண்மைன்னு வர்றதுக்கு இதுதான் தேர்தல் முடிவுகளாக தேர்தலில் பிரதிபலிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குன்ற. பட் ஆனா நம்ம இது உண்மை, இது கரெக்டுன்னு இப்பவே கன்க்ளூஷன் வர வேணான்ற. அதுதான்
சரிங்க சார். இப்போ ஒருவேளை அதிமுக வெற்றி வாய்ப்பை வந்து பெற்றுச்சு அப்படின்னா திமுகவுடைய நிலை எந்த மாதிரி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதிமுக வெற்றி வாய்ப்பு பெறுவது உறுதியாகிவிட்டது மேம், ஏறக்குறைய உறுதியாயிருச்சு.
எப்படி சார் இவ்வளவு கான்பிடண்டா சொல்றீங்க?
அதுதான் மேம். இப்போ இன்னைக்கு இதை பார்த்தீங்கன்னா பண்ருட்டியில ஒரு விவசாய குடிமகனை 70 வயது அவருக்கு கொளுத்தி அப்படி ரோட்ல நடக்க விடுறாங்க அவரை. அதாவது அவர் அப்படியே கொழுந்து விட்டு எரிஞ்சு அப்படி ரோட்ல நடந்து போறார். இன்னைக்கு இபிஎஸ் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஸோ அது மாதிரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு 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 பிளாண்டான ஒரு வாதம் மேம். எவ்வளவு பிளண்டான ஒரு வாதம் அப்படின்னா, பீகார் சேர்ந்த ஒரு குடும்பத்தினர், கௌரவகுமாருடைய குடும்பத்தினர் வந்து அங்கே இன்னைக்கு தான் 3 நாள் தமிழ்நாட்டினுடைய அரசு வந்து தமிழ்நாட்டினுடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணுது, குறிப்பாக ஸ்டாலின் அவர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு நீங்கள் பாருங்க. வெங்கட்ராமன் பொறுப்பு டிஜிபி போட்டு அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நேருவுக்கு ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும்னு சொல்லும்போது நெஞ்சு வலின்னு சொல்லி போய் படுத்துக்கிட்டாப்ல. கிட்டத்தட்ட சங்கர் ஜிவால் போனதுக்கப்புறம் இங்கே வந்து பொறுப்பு டிஜிபி வச்சு தான் ஓடிக்கிட்டு இருக்கு அரசாங்கம். இங்கே போலீஸ் டிபார்ட்மெண்ட் டிஜிபியை போடுறதுக்கு இன்னும் வந்து இவர்களுக்கு அதாவது ஆதரவாக இருக்கக்கூடிய டிஜிபி கிடைக்கலன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. யாரு? தமிழக அரசாங்கம். இப்போ அதனால அது நீட்சியாக ஒரு சடலத்தை தேடுவதற்கு 3 நாட்கள் 50 போலீசாரை வச்சு தனிப்படையை வச்சு 3 நாட்கள் ஒரு சடலத்தை தேடி இருக்காங்க. எவ்வளவு மோசமா இருந்திருக்கும். 2 வயது குழந்தையே கொண்டிருக்கானுங்க. ஒரு பீகாரிய குடும்பத்தை அந்த அந்த பெண்ணை இன்னைக்கு கண்டுபிடிச்சாங்க ஒரு வழியா. இப்ப பெருங்குடியில அந்த அந்த குப்பைமேடு இருக்குல்லையா, அங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அதாவது அனுமானிக்கப்படுகிறது என்னன்னா ஒரு 7 மணி நேரம் வன்முணர்வுல அந்த பொண்ணு வந்து உள்ளாக்கப்பட்டிருக்கிறா. அதுக்கப்புறமா அவளை கொண்டிருக்காங்க, கொண்டு போட்டிருக்காங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா, நேற்றுலாம் திமுகல இருந்து திமுகவுடைய ஆதரவாளர், திமுக அந்த 200 ஊப்பின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்கெல்லாம் சொல்றதுல எந்த தப்பும் கிடையாது மேம். எழுதியிருக்கான் நேற்று ஒருத்தன், செத்தவன் பாஜக இது இது பீகார்காரன், கொன்னவனும் பீகார்காரன் தான், இதுல என்ன திமுக திமுகன்றீங்க, இதுக்கும் டிஎம்கே சம்பந்தமே இல்லைன்றாங்க. அப்ப நான் திருப்பி கேட்கிறேன், செத்தவன் மணிப்பூர்காரன், கொன்னவனும் மணிப்பூர்காரன், அப்ப நீங்க எதுக்கு மணிப்பூர் மணிப்பூர் அலையிறீங்க, மணிப்பூருக்கும் இங்கே என்ன சம்பந்தம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம் இல்லையா? இதுல என்ன பிரச்சனைனா, அதாவது நடந்தது
ஆனா இந்த நீங்க கரெக்டா சொன்னீங்கல்ல, இந்த வாதத்தை அவங்க ஏன் சார் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க?
அது மேம் புரிஞ்சுக்கிட்டாலும் சொல்ல மாட்டாங்க மேம்.
ஏன்னா தமிழ்நாட்டுல அந்த சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஏன் இந்நேத்து பாத்தீங்க அப்படின்னா நந்தனம்ல கல்லூரி மாணவிய வந்து படுகொலை.
கல்லூரி மாணவியே உள்ள வச்சு, ஆமா அதுதான் சொல்றேன். என்னன்னா இது தெரிஞ்சாலும் இது ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்ல, அதாவது ஏத்துக்க கூடாது, ஏத்துக்க தயாரா இல்லை, ஏத்துக்க கூடாது.
சரிங்க சார், நீங்க சொல்ற அந்த ஊபி அவங்கள விடுங்க, ஏன் தலைமை வந்து கேட்க மாட்டேங்க, என்ன காரணம், தலைமை என்ன பண்ணுது அப்படின்னு தான் மக்கள் கேட்கிறாங்க.
தலைமை எவ்வளோ அப்படித்தானே மேம். இங்க திமுக கார ஞானசேகரன் ஒருத்தன் எவ்வளவு பெரிய, யார் இந்த சாருக்கு நான் ஆன்சர் இல்லைல்ல. இன்னைக்கு மேம் கஞ்சா அதாவது கம்ப்ளீட்டா 16 கிலோ கஞ்சாவை கடத்திட்டு ஒரு பெண்மணி மாட்டுறா. அவ யாருன்னு பார்த்தா ஹெல்த் மினிஸ்டர் கை கொடுத்துட்டு இருக்கா. யார் இந்த சார் அப்படின்னு ஒருத்தன் மாட்டுறான். அவன் பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பிக்கஸ்ட் ஸ்கேம் இந்த ஹிஸ்டரி ஆஃப் அண்ணா யூனிவர்சிட்டி ஒருத்தன் பண்ணி வச்சிருக்கான். அவன் யாருன்னா ஹெல்த் மினிஸ்டர் கையை கொடுத்துட்டு இருக்கான். இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய கஞ்சா கிங் பின், மாஃபியாவினுடைய கிங் பின், அவன் யாருன்னா திமுக ஒரு பொறுப்புல இருக்கான். அவனை கைது பண்ணி கொண்டு போய் இன்னைக்கு இந்தியா தேசிய முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களையும் அவன் மேல வழக்கு இருக்கு. அப்படிப்பட்டவங்களாம் திமுக இருக்கான். அப்படி திமுக இருக்கக்கூடியவர்களே இந்த மாதிரி பண்ணும் பொழுது எப்படி நீங்க திமுக தலைமை வந்து நியாயமா இருக்க சொல்லி நீ நம்ம எப்படி கேட்க முடியும் சொல்லுங்க? ஒன்னும் கேட்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
இல்ல சார், மனிதாபிமானம் அப்படின்ற ஒரு விஷயம்
கிடையாது மேம். டிஎம்கே காரனுக்கு மனிதாபிமானம் இருந்தா அவன் ஒரு தடவை ஜெயிச்சு மறு தடவை கன்சிக்யூட்டிவா ஜெயிச்சிருப்பான்ல. மக்கள் வந்து இவன்ட்ட மனிதாபிமானமே இல்லைன்னு நினைக்க போய் தான் ஒவ்வொரு தடவையும் தெரியாம ஆட்சி பொறுப்பு அவன் கையில கொடுத்துட்டு அவனை அப்புறப்படுத்துறதே காரணமே அதுதான். 5 ஆண்டுகள்ல எந்தெந்த வகையில எல்லா வேர்ட்டிக்கல்லையும் வந்து அவங்க இது வரைக்கும் என்னென்ன பண்ண முடியுமோ அந்த எல்லா லெவல்லையும் இறங்கி ஊழல் பண்ணதுதான் வரலாறு. இந்த தடவை அதே தான் பண்றாங்க. அதனால சீக்கிரமா வெளியில போயிருவாங்க. நீங்க வேணா பாருங்க.
கண்டிப்பா இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி எந்த மாதிரி பதிலடியை வந்து இப்போ மக்கள் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 4 முனை போட்டி அப்படின்றது முடிவாயிருக்கு. இப்போ அதாவது இதற்கு முன்பு உள்ள தேர்தல்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்மளால வந்து கணிக்க முடியும், இவர்களுக்கு தான் அதிக சான்ஸ் இருக்கு, இவர்கள் தான். ஏன்னா அதிமுக விட்டா திமுக, திமுக விட்டா அதிமுக அப்படின்ற இரண்டே கட்சிகளுக்கு தான் தமிழ்நாட்டுல வந்து இடம் இருந்தது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து அந்த மாதிரி இல்லை. ஏன்னா 4 முனை போட்டி அப்படின்றது இப்ப வரைக்கும் உறுதியாயிருக்கு. இந்த 4 முனை போட்டியில இப்ப புதிதா வந்த விஜய் அவர்களுடைய வரவேற்பும் மக்கள் வந்து விரும்புறாங்க, அதிக அளவுல விரும்பக்கூடியவர்கள் இருக்கிறாங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது எப்படி சார் இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தல்?
இல்ல, Seeman versus Vijay, ADMK versus DMK ma'am, இவ்வளவுதான். இதுதான் ரொம்ப சிம்பிள். 2016 மீண்டும் சாரி, அதாவது ஒரு வேளை 2006 மறுபடியும் வருவதற்கான சான்சஸ் இருக்கலாம். 20% to 25% நான் அனுமானிக்கிறேன் மேம். ஒரு மைனாரிட்டி அரசாங்கம் ஸ்டாலின் அவர்கள் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ரைட்டுங்களா? இல்லை அப்படின்னா ஏறக்குறைய 2011 அப்படியே திருப்பி வரும். மிகப்பெரிய வெற்றி ஏடிஎம்கேக்கு சைலண்டா மக்கள் கொடுத்துருவாங்கன்னு தோணுது மேம். சைலண்டா, ரொம்ப சைலண்டா மக்கள் எப்பயுமே வந்து டிஎம்கே முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏடிஎம்கேவுடைய வெற்றி மிகப்பெரிய வெற்றியா இருந்திருக்கு மேம்.
இல்ல, நீங்க வந்து 2006 வந்து நீங்க நினைவு கூர்ந்தீங்க. 2006 எந்த மாதிரியான ஆட்சி முறை இருக்கும்னு சொல்றீங்க?
மைனாரிட்டி அரசாங்கம் இப்ப பாருங்க, டிஎம்டிகேவும் இன்று வந்து கனிமொழி அவர்கள் பிரேமலதா அவர்களிடம் பேசியதாக, பிரேமலதா அவர்கள் வந்து நாளையோ இல்லை நாளை மறுநாளோ கிட்டத்தட்ட அறிவாலயத்தில் போயிட்டு சென்று சேர்ந்து அவங்கள பேசி பார்த்து ஒரு 11 தொகுதிகள் டிமாண்ட் வச்சு கிட்டத்தட்ட 9 தொகுதிகள் ஏதோ ஓகே ஆன மாதிரி பேசுறாங்க, நடக்கும். இப்படி கிட்டத்தட்ட எனக்கு
உறுதியா சார் தேமுதிக வந்து திமுக கூட கூட்டணி வைக்கிறது உறுதி?
அப்படிதானே. ஏன்னா இவர் எடப்பாடியார் அவர்கள் வந்து 7 தொகுதி தரேன்னு சொல்றாரு போல இருக்கு. அவங்க 11 தொகுதி கேட்டிருக்காங்க, முடியாது அப்படின்றாங்க. 2 தொகுதி திமுக கூட தரேன்னு இருக்காங்க போல இருக்கு. இப்படிதான் திமுக கலைஞர்
ஆனா திமுக வந்து 4ல இருந்து 5 தொகுதின்னு தான் சார் இன்னைக்கு
அது தெரியல மேம், நமக்கு நாளைக்கு நாளைக்கு தான் தெரிய வரும். இப்ப 4லேருந்து 5 தொகுதிகள்லாம் எடப்பாடியாரே தந்திருப்பாரு, அப்புறம் ஏன் என்ன நடக்குது அப்படின்னா ஏதாவது பண பரிவர்த்தனை இருக்கா, அதுக்கு பின்னாடி ஏதாவது ஸ்கேம் இருக்கா, இதற்கு பின்னாடி ஏதாவது அரசியல் சாரி மானிட்டரி ஒரு நோக்கம் இருக்கா அப்படின்றதெல்லாம் இனிமேல் நமக்கு தெரிய வரும்.
தேமுதிக வந்து திமுகவோட கூட்டணிக்கு போறதற்கு முழுக்க முழுக்க காரணமே ஏவா வேலு அவர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து உலா வருதே சார். இது எந்த அளவுக்கு உண்மை?
மேம், இப்போ அவர் தான் ரொம்ப நெருக்கமா இருந்து அவர் தான் வந்து அவர் வந்து ஆக்சுவலா விஜயகாந்தனுடைய மன்றத்துலலாம் பயணிச்சிருக்காரு போல. விஜயகாந்தனுடைய அப்பா, அதாவது அவர் அரசியலுக்கு வராததுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா விஜயகாந்தனுடைய ரசிகராக இருந்திருக்காரு. அவர்கள் இருவரும் நண்பராக இருந்திருக்கிறாங்க. தண்டராம்பட்டுல ரெண்டு பேரும் வந்து தங்கி பழகியிருக்காங்க, பேசியிருக்காங்க, வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு தான் அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வெளியில வருது. ஸோ அவர் தான் வந்து எப்படியா டிஎம்டிகே உள்ள சேர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி, அதாவது அந்த கட்சியை நம்ம புதுப்பிச்சதா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு வரலாறு கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவர் தான் பேசியிருக்காருன்னு சொல்றாங்க. பட் எனிவேஸ் மேம், என்னன்னா அந்த டிஎம்டிகே உள்ள போச்சு அவங்களுக்கு. நான் எனக்கு தெரியும் இப்போ ஒரு 20 கட்சி உள்ள இருக்கு மேம் டிஎம்கேல. அப்ப எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்தா டிஎம்கே எதுல நிக்க போகுதுன்னே தெரியல. ஸோ ஒருவேளை ஜெயிச்சாங்கன்னா அந்த
ஒருவேளை எல்லாரும் ஒரே பொது சின்னத்துல வந்து நிக்க போறாங்களா?
அது மேபி அதுவும் அந்த டிமாண்டும் வச்சிருக்கலாம். ஆனால் அது டிஎம்டிகே அந்த டிமாண்ட் வச்சிருப்பாங்களான்னா இருக்காது. ஒருவேளை பொது சின்னத்துல வைகோ அவர்களை எல்லாத்தையும் நிற்க சொல்லியிருந்தாங்கன்னா கூட இருக்கும். இவரை யாரு திருமாவளவன் கூட நிற்க சொல்லியிருந்தாலும் இருக்கலாம். இந்த மாதிரி அது ஒரு பேச்சு தனியாக இருக்கத்தான் செய்யுது. ஸோ இதில் என்னன்னா அவங்க எல்லாருமே நின்று அவங்க எல்லாத்துக்கும் சீட்டை கொடுத்து டிஎம்கே எவ்வளோ சீட்டை வாங்கி நிற்க போகுது. அப்படி ஒருவேளை 20% அந்த 2006 நான் சொல்ற மாதிரி 20லேருந்து 25% இந்த 2006 திரும்ப வரும் பட்சத்தில் எப்படி ஜெயலலிதா அவர்கள் வந்து சாகிற வரைக்கும் மைனாரிட்டி திமுக அரசாங்கம் திமுக அரசாங்கம் சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த மாதிரி ஒரு வேளை வாய்ப்பு இருக்கு மேம். ரொம்ப ரொம்ப மினியேச்சர் லெவலில் நான் சொல்றேன், இன்சிக்னிஃபிகண்டாக சொல்றேன். இல்லை அப்படின்னா ஒவ்வொரு முறையும் 1991 இமாலய வெற்றி 2 தொகுதியில தான் திமுக ஜெயிச்சுதே, அந்த மாதிரியான ஒரு வெற்றி. 2001லயும் அதே மாதிரி தான், கிட்டத்தட்ட 2011லயும் அதே மாதிரி தான். ஒவ்வொரு முறையும் டிஎம்கே போனதுக்கு அப்புறம் ஏடிஎம்கேக்கு வெற்றி, மிகப்பெரிய வெற்றி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு மேம். அது இவங்க அந்த அதுக்கான பொட்டன்ஷியல் இல்லைன்றாங்க. மக்கள் சைலண்டா வெறுத்துட்டு இருக்காங்க இந்த அரசாங்கத்தை. அது மட்டும் தெரியுது. எல்லா வகையிலையும் வெறுத்துக்கிட்டு இருக்காங்க. பயம், வாழுவதற்கு பயமான ஒரு சூழல் இருக்கு. அப்போ எடப்பாடியார் வந்தா ஒருவேளை அந்த கொரோனா காலகட்டத்தில் நிம்மதியா எப்படி இவ்வளவு கஷ்டம் இருக்கும்பொழுது நிம்மதியா இருந்தோமோ அந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குவார் நம்பிக்கையில அந்த அதிமுகவினுடைய சின்னத்துக்கு, அந்த அதிமுகவினுடைய கூட்டணி தொண்டர்கள் உழைப்புக்கு மரியாதை கொடுத்து மக்கள் மறுபடியும் அதிமுக வர வைக்கிறதுக்கு எல்லா சான்சஸும் இருக்கு.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இந்த அரசியல் களம் அப்படின்றது ரொம்பவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்த மாதிரியான அரசியல் சூழல் வந்து இப்போ நிலவி கொண்டுட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பா இதற்கெல்லாம் விடை வந்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்புதான் தெரியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியல் ரீதியா பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தாங்க.